தொடர்ந்து எனும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நேஹா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மொழிகளிலே மூத்த மொழியாம் தமிழ் மொழி, அதுவே நம் தாய்மொழி என சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியில் பேச வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் முத்தான வணக்கங்கள். இன்று சுய நம்பிக்கையை பற்றி உங்கள் முன் உரையாட வந்துள்ளவர் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி, வளர்ந்து வரும் பேச்சாளர், இன்கிரெடிபிள் லெகசி கிரியேட்டர் லியோ ஆனேஹா. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பர். அருமையான இந்த மனித பிறவியில் நாம் எதையாவது சாதிக்க வேண்டும். ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் தனக்குள் இருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்ந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்களின் வெற்றிக்கு காரணம் அவர்களின் சுய நம்பிக்கையே. நான் வாழ வேண்டும், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற வைராகியம் நம்மிடம் இருந்தால் வாழ்வது மட்டுமல்ல, சாதிக்க வேண்டும் என்ற உந்துதலும் தன்னம்பிக்கையும் நம்மிடம் வளரும். வேதனைகளை தாண்டி சாதனை செய்தவர்களுள் ஒருவர் உலக உண்டியலில் அதிக காசை சேர்த்தவர் பில்கேட்ஸ். அவரது வெற்றிக்கு காரணம் அவரது சுய நம்பிக்கையே. தோல்விகள் மூலம் அதிக வெற்றி சிகரங்களை தொட்டவர் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆம்ஸ்ட்ராங் நிலவை தொட்டது கூட 3 தோல்விகளுக்கு பிறகுதான். எனவே நாம் ஒரு நாளும் சோர்ந்து விடக்கூடாது. கடைசி சொட்டு ஈரப்பசை உள்ளவரை மரம் பூக்கிறது. இழப்பு என்பது எதுவுமில்லை, தன்னம்பிக்கை நம்மிடம் உள்ளவரை. நேரம் எல்லாருக்கும் பொதுவான செல்வம். அதை உழைப்பாக மாற்றும் போதுதான் உயர்வு பிறக்கிறது. உழைப்பின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனிகள் மிகவும் சுவையானவை. உழைக்கத் தொடங்குங்கள். வேர்வை துளியிலிருந்து வெற்றி தேன் எடுக்க முயலுங்கள். மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய சந்தர்ப்பங்களில் எவ்வித தயக்கமும் இல்லாமல் அவர்களிடம் அன்பாகவும் மென்மையாகவும் அணுக கற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருப்பதை உங்கள் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அறிவு வளர வளர ஆற்றலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க தொடங்கிவிடும். முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒருவனுக்கு நிலையான முன்னேற்றத்தை கொடுக்காது. ஆகவே தயக்கத்தை தவிர்த்து முயற்சி சிறகுகளை தினம்தோறும் அசையுங்கள். வெற்றி உங்கள் வசமாகும். ஆண்டிற்கு ஒரு புதிய முயற்சியாவது தொடங்குங்கள். சோதனைகள் வருகிற தென்றல் சாதிப்பதற்கான முயற்சிகள் வாய்ப்புகள் உருவாகுகின்றது என்பதுதான் அர்த்தம். எனவே சோதனைகளை வென்று சாதிப்பதற்காக தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். பல மாணவர்கள் படிக்கும் பள்ளியில் மிகவும் கவனம் செலுத்துகிறார்கள். பொதுவாக தன்னம்பிக்கை அதிகமுள்ள மாணவர்களே தங்களது பணிகளை வெற்றிகரமாக முடிக்கவும் பொறுப்பாக செயல்படவும்.